ஹர்திக்கை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். ரோஹித்திற்கு அழுத்தம் கொடுத்த முக்கிய புள்ளி. பரபரப்பு தகவல். டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணி தேர்வு செய்யப்பட்டதில் பல்வேறு குழப்பங்கள் மிகுந்ததாக தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஹர்திக் பாண்டியாவை தேர்வு செய்ய கேப்டன் ரோஹித் சர்மாவும் தேர்வுக்குழு தலைவருமான அஜித் அகாகரும் விருப்பமில்லை என்று BCCI யிலிருந்து கொடுக்கப்பட்ட அழுத்தம் காரணமாகத்தான் hardikpandya தேர்வு செய்யப்பட்டதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக டானிக் ஜகாரன் என்ற இந்திய செய்தி தளத்தில் hardikpandya நடப்பு ipl தொடரில் சரியாக விளையாடாததால் அவரை தேர்வு செய்ய ரோஹித் சர்மாவும் அஜித் அகாகரும் விருப்பமில்லை என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அவருக்கு பதிலாக சிவம் துபே போன்ற மாற்று வீரர்களை பயன்படுத்த ரோஹித் விரும்பியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் BCCI யில் உள்ள மூத்த நிர்வாகிகள் hardikpandya கண்டிப்பாக அணியில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற அழுத்தம் கொடுத்ததாகவும் செய்திகள் குறிப்பிட்டு வருகிறது. இதனால் கடுப்பான rohitsharma டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு பிறகு டி டுவெண்டி கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற முடிவு எடுத்திருப்பதாகவும் அந்த செய்தி நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது. hardikpandya இந்தியாவின் தலைசிறந்த ஆல்ரவுண்டராக இருந்தாலும் நடப்பு சீசனில் அவர் பதிமூணு போட்டிகளில் விளையாடி பேட்டிங்கில் இருநூறு ரன்களை அடித்திருக்கிறார். இதில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பத்தி நாலு என்ற அளவில் இருக்கிறது. மேலும் பந்து வீச்சில் hardikpandya பதினோரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இதில் அவருடைய எக்கனாமி பத்து புள்ளி ஐந்து என்ற அளவில் இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக இருக்கும் ஹர்திக் பாண்டியாவை கண்டிப்பாக அணியில் சேர்க்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்பட்டதால் ரோஹித் சர்மாவும் கடுப்பில் இருக்கிறார். இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவுக்கு துணை கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டாலும் பிளேயிங் லெவலில் அவருக்கு இடம் கொடுப்பது என்பது ரோஹித் சர்மாவின் முடிவுதான் என்றும் தெரிகிறது. ஹர்திக் பாண்டியாவை வேண்டும் என்றே ரோஹித் அணியில் சேர்க்காமல் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனால் நடுவரிசையில் சிவம் துபேக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு ஜடேஜாவுடன் கூடுதலாக அக்சர் பட்டேல் என இரண்டாவது சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரை சேர்க்க ரோஹித் சர்மா ஆலோசித்து வருவதாகவும் தெரிகிறது. இப்படி நடந்தால் hardikpandya பெஞ்சில் அமர அதிக வாய்ப்புள்ளது. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீசனில் அறுபத்தி ஆறாவது லீக் ஆட்டம் தற்போது ஹைதராபாத் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பலம் வாய்ந்த சன்ரைஸ் ஹைதராபாத் அணி குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை குஜராத் அணிக்கு இது சம்பிரதாய ஆட்டமாகும். ஏனென்றால் அந்த அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பை ஏற்கனவே இழந்துவிட்டது. அதனால் சன்ரைஸ் அணி பன்னெண்டு போட்டிகளில் விளையாடி பதினாலு புள்ளிகளுடன் இருக்கிறது. இந்த அணிக்கு இன்னும் இரண்டு ஆட்டங்கள் எஞ்சி இருக்கிறது. இரண்டிலும் வெற்றி பெற்றால் அவர்கள் முதல் இடத்திற்கு செல்ல முடியும். ஒருவேளை இரண்டுமே தோல்வியை தழுவினால் அவர்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்புக்கு ஆபத்து ஏற்படும். இந்த நிலையில் குஜராத் அணிக்கு எதிரான இன்றைய ஆட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் சன்ரைஸ் ரசிகர்கள் பெரும் ஆர்வத்துடன் இந்த போட்டியை பார்க்க உள்ளனர். எனினும் ஹைதராபாத்தில் இன்று மதியத்தில் இருந்து கனமழை கொட்டி வருகிறது. இதனால் மைதானம் முழுவதும் தார்பாய்களால் மூடப்பட்டு இருக்கிறது. இதன் காரணமாக இன்றைய ஆட்டம் நடைபெறுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன். நம்ம சேனல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன நியூஸ் போடலான்றதையும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணிடுங்க.